உலகில் எத்தனையோ இயக்கங்களும் கட்சிகளும் தொடங்கப்பட்டன. அவற்றில் நெருப்பாற்றை நீந்தி கடந்து எதிர்ப்புகளை எல்லாம் தகர்த்தெறிந்து மக்கள் மனதில் நிலைத்து நின்ற இயக்கங்கள் சொற்பம்தான். அப்படி நம் வாழ்நாளில் கண்ணால் பார்க்க முடிகிற ஒரு மாபெரும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் திமுக. இப்போது தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாட ஆயத்தமாயிருக்கிறது அந்த மாபெரும் கட்சி. தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சியாக மட்டுமே இருந்தாலும் இந்திய அரசியலை புரட்டி போட்ட வரலாறு திமுகவிற்கு உண்டு. வடபுலம் முதல் தென்புலம் வரை பரவியிருக்கும் தேசிய கட்சிகள் எல்லாம் வியந்து பார்க்கும் ஒரு மாநில கட்சியாக, சில நேரங்களில் அவை பணிந்து போகிற கட்சியாக அன்று முதல் இன்று வரை நிலைத்து நிற்கிறது திமுக கழகம். தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி அளவு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள். இரண்டு கோடி தொண்டர்கள், இருபத்தி மூன்று சார்பு அணிகள், நூற்றி இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இருபத்தி இரண்டு மக்களவை உறுப்பினர்கள், பத்து மாநிலங்களவை எம்பிக்கள் என விழுதுவிட்ட ஆலமரமாய் தன்னை நம்பி வரும் கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உறைவிடமாய் திகழ்கிறது திமுக. பெரியாரின் கொள்கைகளை வரித்துக் கொண்டு பேரறிஞர் அண்ணா தொடங்கிய இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்திய அரசியலுக்கே வழிகாட்டியாக இருக்கிறது. பெரியாரின் முழக்கங்களை கேட்டு வளர்ந்த அண்ணாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து திருப்பூர் செங்குந்தர் மாநாட்டில் பெரியாரே தன்னோடு வாரி எடுத்துக்கொண்டார். அண்ணாவின் நாவில் தமிழும் ஆங்கிலமும் நர்த்தனம் ஆடுவதை கண்ட தந்தை பெரியார் தன்னுடைய குடியரசு நாளேட்டின் துணை ஆசிரியராக, பின்னர் தொடங்கப்பட்ட விடுதலை நாளேட்டின் ஆசிரியராகவும் அண்ணாவை ஆக்கி அழகு பார்த்தார். சமூக நீதி, பொது உடைமை, பகுத்தறிவு, பெண்ணுரிமை என்ற பெரியாரின் சிந்தனைகளே அண்ணாவின் சிந்தனைகளாக ஆகி போயின. பெரியாரையும் அண்ணாவையும் பிரித்தே பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய கொள்கை பிரகடனங்கள் ஒன்றாகி போயின. இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளை துக்க நாள் என்றார் பெரியார். இரண்டாம் உலகப் போரின் போது ஆங்கில அரசுக்கு ஆதரவாக விடுதலை நாளேட்டில் கட்டுரைகள் எழுத தொடங்கினார். பெரியாரின் இந்த போக்கு அண்ணாவிற்கு அப்போது சங்கடத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக வெளியான தகவல் அண்ணாவிற்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இப்படியான சூழலில் தேர்தல் அரசியலிலும் திராவிடர் கழகம் பங்கு பெறாத நிலையிலேயே ஒரு சமூக இயக்கமாகவே அதனை தொடர விரும்பினார் பெரியார். ஆனால் அண்ணாவிற்கு இதில் மாற்று கருத்து எழுந்தது. அதனால் பெரியாரையும் திராவிடர் கழகத்தையும் விட்டு வெளியே வந்தார் அண்ணா. ஆனால் பெரியாரின் கொள்கைகளை, லட்சியங்களை நிறைவேற்றி காட்டிட ஒரு அரசியல் இயக்கம் வேண்டும் என்று நினைத்தவர் அரசியல் அதிகாரம் மூலமே பெரியாரின் கொள்கைகளை சட்டமாக்கி அதனை நடைமுறைப்படுத்த முடியும் என நம்பினார். அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் நாள் குடந்தை கே கே நீலமேகம் தலைமையில் இ வி கே சம்பத் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் திராவிடர் கழகத்தின் மத்திய நிர்வாக குழு கூடியது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடங்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. அன்று மாலையே சென்னை ராயபுரத்தில் இருக்கும் ராபின்சன் பூங்காவில் திமுகவின் முதல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய பேரறிஞர் அண்ணா திராவிடர் கழகத்தின் கொள்கைகள் மீதே திமுக எனும் அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என பிரகடனப்படுத்தினார். தேர்தல் அரசியலில் பங்கு பெற்று அதிகாரம் மூலம் திராவிடர் கழகத்தின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவே திமுக தொடங்கப்பட்டுள்ளது என்றும் திக திமுக இரண்டும் ஒன்றே என்றும் அறிவித்தார். அதே நேரத்தில் பெரியாரே திமுகவின் தலைவர் என்றும் இதயபூர்வமான இதயத்திலேயே குடியேறிய தலைவராக இருக்கும் பெரியாருக்காக திமுகவின் தலைவர் நாற்காலியை காலியாக வைத்திருப்போம் என்றும் முழங்கினார் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு செயற்குழு மூலம் பொது தேர்தலில் திமுக போட்டியிடுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி தேர்தலில் பங்கேற்ற திமுகவிற்கு பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, பேராசிரியர் அன்பழகன் உள்ளிட்ட பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கிடைத்தார்கள். அப்போது காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்த பெரிய கட்சி என நினைக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் அந்த தேர்தலில் வெறும் நான்கு இடங்களிலேயே வெற்றி பெற்றிருந்தது. முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் சென்று திமுக செய்த முதல் விஷயம் சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என தீர்மானம் கொண்டு வந்தது. ஆனால் அந்த தீர்மானம் அப்போது ஆளுங்கட்சியினால் தோற்கடிக்கப்பட்டது. திமுக ஆட்சி அமைந்ததும் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என மாறும் என்று சொன்னார் அண்ணா. அவர் சொன்னது போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சியை பிடித்ததும் சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றினார் முதல்வரான பேரறிஞர் அண்ணா. இதற்கிடையில் இந்தி திணிப்பு, மத்திய அரசை எதிர்ப்பவர்கள் மீது கொடூர தாக்குதல் என அரச பயங்கரவாதம் செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியை ஆட்சியில் இருந்து அகற்ற கங்கணம் கட்டினார் அண்ணா. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிப்ரவரியில் நடைபெற்ற தேர்தலில் தன்னுடைய சொந்த தொகுதியில் போட்டியிட்ட அண்ணா தோல்வியடைந்தார். அந்த தேர்தலில் ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது திமுக. காங்கிரஸ் கட்சி நூற்றி முப்பத்தி எட்டு இடங்களை பெற்று மீண்டும் அப்போது ஆட்சி அமைத்தது. அதே ஆண்டில் நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார் அண்ணா. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்ட திமுக நூற்றி முப்பத்தி எட்டு இடங்களில் அபார வெற்றி பெற்றது. கட்சி தொடங்கி பத்தே ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்து வரலாற்று சாதனை படைத்தது அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி அண்ணாவின் சபதம் படி மண்ணை கவ்வியது. அப்போது அவர்கள் வெறும் நாற்பத்தி ஒன்பது தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தனர். தனது மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார் பேரறிஞர் அண்ணா. அதுநாள் வரை எல்லோரும் கடவுள் பெயரால் உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் அதனை மாற்றி அண்ணா உள்ளிட்ட திமுக உறுப்பினர்கள் உளமாற உறுதியேற்று புதிய அத்தியாயத்தை தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் தொடங்கி வைத்தனர். அவர் பதவியேற்ற அடுத்த நொடியிலிருந்து அதிரடி நடவடிக்கைகள் அடுத்தடுத்து எடுக்கப்பட்டன. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் என்ற பெயர் பலகை நிறுவப்பட்டது. தமிழ்நாடு அரசின் கோபுர சின்னத்தில் இருந்த கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்ற வாக்கியம் நீக்கப்பட்டு தமிழக அரசு என மாற்றம் செய்தார் பேரறிஞர் அண்ணா. அரசு முத்திரையில் இருந்த வடமொழி எழுத்தான சத்தியமேவ ஜெயத்தே என்ற வாக்கியமும் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக வாய்மையே வெல்லும் என்ற வாசகம் பொறிக்கப்பட்டது. இது மட்டுமின்றி சமஸ்கிருதமும் இந்தியும் இருந்த இடம் தெரியாமல் போவதற்கு எண்ணற்ற முயற்சிகளை எடுத்தார் அண்ணா. ஏகப்பட்ட பெயர்களை தமிழ் மொழியில் மாற்றி அமைத்தார். உதாரணமாக மந்திரி என்ற சொல்லை அமைச்சர் என்றும், கணம் என்ற சொல்லை மாண்புமிகு என மாற்றியும், நமஸ்காரத்தை வணக்கம் என்று சொல்ல வேண்டும் எனவும் திருத்தியும் சீர் செய்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணா முதன் முதலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்று மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற அவர் கொண்டு வந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்ட போது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு என மாறும் என எடுத்த சபதத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி நிறைவேற்றி காட்டினார். இதற்கு இந்திய அரசியல் சட்டத்தின் மூலம் மத்திய அரசின் ஒப்புதலையும் பெற்று மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றி தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் குடிகொண்டார் அவர். பெண்ணுரிமையை தனது கொள்கை முழக்கமாக வைத்திருந்த பெரியாருக்கு காணிக்கை அளிப்பது போல் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்டப்படி அங்கீகாரம் பெற்றுத் தரும் தீர்மானத்தை கொண்டு வந்து அதனை சட்டப்பூர்வமாக்கினார் அண்ணா. தாலி இல்லாமல் வேத மந்திரங்களோ அக்னியோ இன்றி இன்று நடைபெறும் எண்ணற்ற சுயமரியாதை திருமணங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தவர் அவர். பேருந்துகள் நாட்டுடைமையாக்கம், கல்வி வேலைவாய்ப்பில் தமிழுக்கு முக்கியத்துவம், தமிழ் அறிஞர்களுக்கு சிலைகள், இருமொழி கொள்கை என தான் முதலமைச்சராக இருந்த இரண்டே ஆண்டுகளில் ஈராயிரம் ஆண்டுகள் பேசும் வரலாற்று திட்டங்களை அமல்படுத்தினார் அண்ணா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அமெரிக்கா சென்று சிகிச்சை எடுத்துக் கொண்டார். ஆனால் உடல்நிலை தொடர்ந்து மோசமான நிலையில் தமிழ்நாடு திரும்பிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள் காலமானார். அவரது இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்று கண்ணீர் சிந்தினர். இன்றளவும் ஒரு தலைவருக்கு அந்த அளவுக்கு இறுதி சடங்கின் போது கூட்டம் கூடியதில்லை. மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்த அவரின் இறப்பு கூட கின்னஸ் உலக புத்தகத்தில் சாதனையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திமுகவிற்கு தலைமையேற்ற கலைஞர் கருணாநிதி நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கட்சியை வளர்த்தெடுத்தார். அவருக்கு பிறகு இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் இரண்டு கோடிக்கும் மேலான உறுப்பினர்களை கொண்டு பட்டி தொட்டியெல்லாம் கருப்பு சிகப்பு கொடி பட்டொளி வீசிக் கொண்டிருக்க இந்தியாவை வியந்து பார்க்கும் அளவிற்கான ஒரு மாபெரும் சமூக நீதி இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது திமுக கழகம். எழுபத்தைந்து ஆண்டுகால இயக்கத்தை அடித்தொழிக்க அவ்வப்போது பல்வேறு கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் சாம்பலிலிருந்து உயிர்த்தெழும் ஒரு பீனிக்ஸ் பறவை போன்று வீசி எறியப்படும் நெருப்பு கங்குகளை எல்லாம் ஒரு சிலுப்பு சிலுப்பி விட்டு சிங்கம் போன்று நிமிர்ந்து நிலைத்து நிற்கிறது திமுக.